सला <laughs> இப்போதான் எந்தமா தீர்ப்பு அவங்க ఇలా <muchas> <muchas> <muchas>

పడే పడే రావు గారి ఆయన ఫోటో పట్టించాడు పెరిగే కొన్ని ఖరాబ్ పెడతాం అలాంటిది どこかにいるんですか நான் பாகனட்ல இருக்கேன் ஆ நீ கு என்ன இപ്പുറே வெட்றேன் ஏன் தட்டாரு அ பேவடுக்கு சைடுல வெட்றல்ல வெட்றாரு அம்முக்கி என்ன ரூ பிச்ச சே காகல அம்முக்கு தண்ணி சேர்கா நான் கொண்டே பட்டி பிச்சேன்டா மாமா ரோதி இதுக்கு என்ன பண்ணி தர்றீங்க அம்மாக ரோதி வைக்கட்டு மனைவி கிட்ட என்ன பத்தறேன் அறிவ ரோதி வைக்கணும் ஏ ரோதி ஏதோ அறிவ இவங்கல அதா மூங்க மாமனே நீ மாமனே இந்த ஒரு ஏதோ நீ ச்சோ ச்சோல வெட்டேன் மாட்ட மாட்ட மெம்பர் மாதம் ஓர் நோட்டு நேதோடு తీసుకెళ్ళే என்ன <debuted> <subjects 1952> <multiplayer> چندڙي <laughs> يا <laughs> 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 <laughs>